வணக்கம். அரிச்சந்திரன் கதைகள் ஒரு அறிமுகம். சத்தியத்தின் பாதையை தவறாமல் கடந்து சென்ற மன்னன் அரிச்சந்திரன். அரியாசனத்தை விட்டும் செல்வத்தையும் வாழ்க்கை நிம்மதியையும் துறந்தாலும் ஒரு சொல் எடுத்தால் அதை முடிக்காமல் விடாத சத்தியவான் அரிச்சந்திரன். இத்தொடரில் அவரின் நீதி நெறியினையும் வாழ்க்கை வரலாற்றையும் காணலாம். தொடர்ந்து பதிவுகளை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். முதலில் இக்கதையின் தோற்றமும் அரிச்சந்திரனின் தந்தையான திரிசங்குவை பற்றியும் காணலாம். தோற்றம். அயோத்தியை திரிசங்கு என்னும் அரசன் ஆட்சி புரிந்து வந்தான். சூரிய குலத்தில் தோன்றிய அவன் சகல சாத்திரங்களையும் வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்தவன். ஈகையில் சிறந்த மன்னன். நாட்டை சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு அரிச்சந்திரன் என்று பெயர் சூட்டப்பட்டது. பாராட்டி சீராட்டி வளர்த்த அரிச்சந்திரனுக்கு தக்க வயது வந்தவுடன் வசிஷ்ட மாமுனிவரிடம் கல்வி கலைகள் கற்க சேர்க்கப்பட்டான். அனைத்திலும் சிறப்பாக தேர்ச்சி பெற்றான். வாலிப பருவம் அடைந்த அரிச்சந்திரனுக்கு அரச மரபில் பிறந்த குணவதியான சந்திரமதி என்னும் அழகு மங்கையை திரிசங்கு மன்னன் மணம் முடித்து வைத்தான். இளவரசன் அரிச்சந்திரனும் சந்திரமதியும் மனமொத்த தம்பதிகளாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். பகுதி 1. திரிசங்கு சொர்க்கம். நீதி நெறியுடன் ஆட்சி புரிந்து வந்த திரிசங்கு மன்னன் தனக்கு முதுமை ஏற்பட்டு விட்டதாக கருதினான். சகல புண்ணியங்களையும் செய்தவன் சொர்க்க போகம் அனுபவிப்பான் என்று அவனது தந்தையான அருணன் அடிக்கடி கூறுவது அவனது நினைவிற்கு வந்தது. உடம்போடு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை திரிசங்கு மன்னனுக்கு ஏற்பட்டது. இதுவரை யாருமே அடையாத ஆசை இது. ஒரு நன்னாளில் தனது மைந்தன் அரிச்சந்திரனுக்கு முடிசூட்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தி வைத்தான். அரச பொறுப்பிலிருந்து விடுபட்ட திரிசங்கு நேராக வனத்திற்கு சென்றான். அங்கு தனது குலகுருவான வசிஷ்ட முனிவரை சந்தித்தான். உடம்போடு சொர்க்கம் செல்லும் தனது விருப்பத்தை தெரிவித்தான். அவனது விசித்திரமான ஆசை முனிவருக்கு வியப்பை அளித்தது. அவர் சிரித்து கொண்டே, திரிசங்குவே, இது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. பூலோகத்தில் பிறந்த எவரும் உடம்போடு சொர்க்கம் செல்வது என்பது முடியவே முடியாது என்று கூறிவிட்டார். இருப்பினும் திரிசங்கு தனது விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தான். அவன் மேலும் பல தவயோகிகளை சந்தித்து தனது விருப்பத்தை தெரிவித்தான். அவர்களும் இது நிறைவேற முடியாத ஆசை என்று கூறிவிட்டனர். இறுதியாக விசுவாமித்திர முனிவரை சந்தித்தான். அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினான். திரிசங்கு தனது விருப்பத்தை தெரிவித்தான். மற்ற முனிவர்கள் கூறியவற்றையும் முனிவரிடம் தெரிவித்தான். வசிஷ்ட முனிவரே திரிசங்குவின் விருப்பத்தை வீண் கனவு என்று கூறிவிட்டதை விசுவாமித்திரர் எண்ணி பார்த்தார். அவரால் முடியாததை தான் செய்து காட்ட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார். தன் தவ வலிமையால் திரிசங்குவை உடம்போடு சொர்க்கத்திற்கு அனுப்புவதாக வாக்களித்தார்.
திரிசங்குவிடம் தனது விருப்ப தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு கரம் குவித்து வணங்கி நிற்குமாறு விசுவாமித்திரர் கூறினார். திரிசங்குவும் அவ்வாறே வணங்கி நின்றார். விசுவாமித்திரர் இதுவரை தான் செய்த தவங்களின் பயன்கள் யாவற்றையும் திரிசங்குவிற்கு அர்ப்பணித்து சொர்க்கம் செல்க என்றார். உடனே திரிசங்கு வான வீதியை நோக்கி கிளம்பினான். சொர்க்க வாயிலை அவன் நெருங்கும் போது தேவலோக வேந்தன் இந்திரன் மனித உடம்புடன் திரிசங்கு வருவதைக் கண்டு கோபமடைந்தான். தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவனை தாக்கினான். அடிதாங்க முடியாமல் திரிசங்கு அலறிக்கொண்டே பூமியை நோக்கி தலைகீழாக வந்து கொண்டிருந்தான். அதனை கண்ட விசுவாமித்திரர் ஆத்திரமடைந்து நில் என்றார். திரிசங்கு அந்தரத்தில் நின்றான். முனிவர் தனது தவ வலிமையால் திரிசங்குவிற்கு தனியாக ஒரு சொர்க்கத்தை படைத்து தந்தார். இப்போதும் இரு பக்கமும் இல்லாமல் நடுவே தத்தளிப்பவர்களை திரிசங்கு சொர்க்கத்தில் மாட்டிக்கொண்டான் என்று கூறுவதை நாம் கேட்கலாம். பகுதி 2. மகன் பிறப்பும் மன்னன் தவிப்பும். திரிசங்கு சொர்க்கம் சென்ற பிறகு அரிச்சந்திர மன்னன் அயோத்தியை சீரும் சிறப்புமாக ஆட்சி புரிந்து வந்தான். எல்லா சிறப்புகளையும் பெற்ற போதிலும் ஒரே ஒரு குறை மன்னனை வாட்டி வதைத்தது. அது தனக்கு ஒரு மைந்தன் பிறக்கவில்லையே என்ற கவலைதான். அரிச்சந்திரன் தன் கவலையை குலகுருவான வசிஷ்ட முனிவரிடம் தெரிவித்தான். அதற்கு முனிவர், அரிச்சந்திரா, கவலையை விடு, தொடர்ந்து வருண பகவானை வழிபட்டு வா, அவர் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று கூறினார். வசிஷ்ட முனிவர் கூறியபடி மன்னன் வருண பகவானான இந்திரனை வழிபாடு செய்து வந்தான். மன்னனின் பக்தியை கண்டு மகிழ்ந்த இந்திரன் அவன் முன் காட்சியளித்தான். அரிச்சந்திரா, உன் வழிபாட்டில் மிகவும் மகிழ்ந்தேன். நீ வேண்டும் வரம் யாது என்று கேட்டான். தேவேந்திரா, எனக்கு புத்திரன் இல்லாத குறை தீர அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினான் அரிச்சந்திரன். மன்னனே, உன் விருப்பம் நிறைவேறும். ஆனால் ஒரு நிபந்தனை என்றான் இந்திரன். சொல்லுங்கள் தேவா என்று பணிவோடு வினவினான் மன்னன். உனக்கு மகன் பிறந்த பிறகு அவனை யாக பசுவாக வைத்து ஒரு நரவேள்வி செய்ய வேண்டும் என்று இந்திரன் கூறினான். மைந்தன் பிறந்தால் போதும் என்ற ஆர்வத்தில் மன்னன் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டான். உனக்கு புதல்வன் பிறப்பான் என்று கூறிவிட்டு வருணதேவன் மறைந்தான். வருணதேவன் வாக்குப்படி சந்திரமதி கர்ப்பமுற்றாள். ஒரு நன்னாளிலே அழகே வடிவான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அளவற்ற மகிழ்ச்சியடைந்த அரிச்சந்திரன் ஏராளமான தான தர்மங்களை செய்தான். நாடே விழாக்கோலம் பூண்டது. தவ புதல்வனுக்கு லோகிதாசன் என்று பெயர் சூட்டப்பட்டது.
குழந்தையை அரிச்சந்திரனும் சந்திரமதியும் சீராட்டி மிகவும் பாசத்துடன் வளர்த்து வந்தனர். லோகிதாசனுக்கு 5 வயது ஆனதும் வருணதேவன் அங்கே வந்தான். அரிச்சந்திரா, நீ சொன்ன வாக்கின்படி உன் மகனை யாக பசுவாக வைத்து நரயாகம் செய் என்றான். இதனை கேட்டு மன்னன் அளவுற்ற துயரமடைந்தான். வருணதேவனிடம், தேவா, தங்களுக்கு தந்த வாக்கின்படி நரயாகம் செய்கிறேன். ஆனால் என் மகன் மிகவும் சின்னஞ்சிறுவனாக இருக்கிறான். அவனோடு கொஞ்சி விளையாட வாய்ப்பு கொடுங்கள். சில காலம் கழித்து நரயாகம் செய்து விடுகிறேன் என்று வேண்டினான். அதனை ஏற்றுக்கொண்ட வருணன் மீண்டும் வருவதாக கூறிச் சென்றான். தக்க வயது வந்ததும் லோகிதாசனுக்கு குருகுல கல்வி கற்க மன்னன் ஏற்பாடு செய்தான். லோகிதாசன் குருவிடம் கல்வியும் போர் பயிற்சியும் கற்க ஆரம்பித்தான். பெற்றோர் தங்கள் மைந்தனின் அறிவாற்றல் கண்டு வியந்து மகிழ்ந்து வந்தனர். லோகிதாசனுக்கு 10 வயது ஆன சமயம் வருணதேவன் மீண்டும் வந்தான். அரிச்சந்திரனே, நீ கேட்டபடி போதிய அவகாசம் தந்துவிட்டேன். உடனே யாகத்தை செய்து முடி என்றான். பதில் சொல்ல முடியாமல் மன்னன் பிள்ளை பாசத்தால் தவித்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறினான். வருணதேவனை வணங்கி, தேவனே, பையனுக்கு உபநயனம் செய்து பார்க்க மிகவும் ஆசைப்படுகிறேன். உபநயனம் ஆகாமல் யாகப்பசு ஆக தகுதியில்லையாம். 11ஆம் வயதில் உபநயனம் செய்யும் வரை தாங்கள் பொறுத்தருள வேண்டும். அதன் பிறகு யாகத்தை செய்து விடுகிறேன் என்று வேண்டினான். மன்னா, நான் வரும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி சமாளித்து வருகிறாய். உபநயனம் முடியும் வரை காத்திருப்பேன். அதன் பிறகும் எந்த காரணத்தையும் சொல்லி நழுவ முயற்சிக்காமல் யாகத்தை செய்து முடி என்று கூறிவிட்டு வருணன் மறைந்தான். பகுதி 3. சாப விமோசனம். பிள்ளை பாசத்தால் அரிச்சந்திரன் மனம் துடித்தது. பாசம் சொன்ன வாக்கை நிறைவேற்ற விடாமல் தடுத்தது. தந்தையின் இக்கட்டான நிலை மகன் லோகிதாசனுக்கு தெரிய வந்தது. எப்படியும் தந்தை வருணனுக்கு தந்த வாக்கை காக்க தன்னை பலி கொடுத்து விடுவார் என்பதை உணர்ந்தான். இந்த ஆபத்திலிருந்து தப்புவது எப்படி என்று யோசனை செய்தான். மகன் காணாமல் போனது கண்டு அரிச்சந்திரன் மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளானான். வீரர்களை எல்லா திசைகளிலும் அனுப்பி மகனை தேட செய்தான். எங்கு தேடியும் மகன் கிடைக்கவில்லை. இந்த வேளையில் வருணதேவன் மீண்டும் அரிச்சந்திரனிடம் வந்தான். மகன் காணாமல் போனதால் நிலை குலைந்து போன அரிச்சந்திரன் வருணனைக் கண்டு அஞ்சி நடுங்கினான். மகன் காணாமல் போன செய்தியை கூறினான். இதை கேட்ட வருணன், அரிச்சந்திரனே, நீ என்னை ஏமாற்றி வருகிறாய். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி தட்டி கழிக்கிறாய். இப்பொழுது மகன் காணாமல் போய்விட்டான் என்கிறாய். என்னை இப்படி அலைக்கழித்து சொன்ன சொல்லை காப்பாற்றாத நீ ஜலோதர ரோகம் என்னும் நீர்வியாதி பெற்று துன்புறுவாயாக என்று கூறிவிட்டு மறைந்தான். வருணனின் சாபத்தால் அரிச்சந்திரனை நீர்வியாதி பற்றி கொண்டது. அதனை மிகவும் துன்பப்பட்டான். வலி பொறுக்க முடியாத அவன் தன் குலகுருவான வசிஷ்டரிடம் நடந்தவற்றை கூறி வருந்தினான். இந்த இக்கட்டான துயரத்திலிருந்து விடுபடும் வழியினை கூறுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டான்.
அதற்கு வசிஷ்ட முனிவர், அரிச்சந்திரா, உன் மகன் சென்ற இடம் தெரியவில்லை. ஆனால் நீ வருணதேவனுக்கு அளித்த வாக்கின்படி நரயாகம் செய்தே ஆக வேண்டும். இதற்கு ஒரு வழி இருக்கிறது. எவரிடமேனும் ஒரு மகனை விலைக்கு வாங்கி அவனை தனது மைந்தனாக பாவித்து யாகம் செய்துவிடு. இது சாத்திர சம்பந்தமானது. உன் நோயும் குணமாகிவிடும் என்று கூறினார். அரிச்சந்திரா தனது அமைச்சரிடம் நடந்தவற்றையும் வசிஷ்ட முனிவர் கூறிய பரிகாரத்தையும் கூறினான். சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு சிறுவனை விலைக்கு வாங்கி வாருங்கள். எவ்வளவு பொன் செலவாயினாலும் பரவாயில்லை என்று கூறினான். அமைச்சர் நாடு முழுவதும் ஆட்களை அனுப்பி சிறுவன் யாராவது கிடைப்பார்களா என்று அறிந்து வருமாறு தெரிவித்தார். நகரில் ஒரு அந்தணருக்கு 3 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. அமைச்சரின் ஆட்கள் அந்தணரிடம் சென்று ஒரு பிள்ளையை மன்னன் செய்யும் யாகத்திற்கு அனுப்ப முடியுமா என்று கேட்டனர். அந்தணரே, மன்னர் நோயினால் அவதிப்படுகிறார். தாங்கள் தயங்காமல் சம்மதம் தெரிவியுங்கள். மன்னனின் நோய் நீங்க உதவுங்கள். தங்களுக்கு 10,000 பொன்னையும் 100 பசுக்களையும் தருகிறோம் என்று மிகவும் வேண்டினர். மன்னன் நோயினால் அவதிப்படுவதைக் கேட்ட அந்தணன் மிகவும் வருத்தப்பட்டான். இருப்பினும் ஒரு மகனை அவர்களிடம் ஒப்படைக்க அவன் மனம் இடம் தரவில்லை. மனம் குழம்பி தவித்தான். கணவனும் மனைவியும் தீவிரமாக சிந்தித்தனர். இறுதியில் ஒரு மகனை தர முடிவு செய்தனர். மூத்த மகன் பெற்றோருக்கு இறுதி கடன்கள் செய்ய வேண்டும் என்று அந்தணன் நினைத்தான். அவன் மனைவிக்கு கடைசி பிள்ளையை தர மனமில்லை. நடுப்பிள்ளையை தருவது என்ற முடிவிற்கு வந்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட மன்னன் ஆட்கள் சொன்னபடி 10,000 பொன்னையும் 100 பசுக்களையும் கொண்டு வந்து தந்தனர். யாகத்திற்கு ஒரு சிறுவன் கிடைத்தது கண்டு மன்னன் அரிச்சந்திரன் நிம்மதியடைந்தான். யாகத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. முனிவர்கள் வந்து சேர்ந்தனர். யாகம் துவங்கியது. அந்தண சிறுவனை யுபஸ்தம்பத்தில் பசுவாக கட்டினார்கள். சிறுவன் கதறி எழுந்தான். கூடியிருந்தோர் மனம் வருந்தினர். யாக பசுவை வதம் செய்யும் பொறுப்பிலிருந்த சாமித்திரன் என்பவன் அழுது துடிக்கும் இந்த பாலகனை என்னால் கொல்ல முடியாது என்று கூறி கத்தியை கீழே போட்டுவிட்டான். முனிவர்களும் கண் கலங்கினர். அரிச்சந்திரன் கூடியிருந்த ஆன்றோர்களிடம் இனி என்ன செய்வது என்று கேட்டான். அந்த வேளையில் விஸ்வாமித்திர முனிவர் அங்கு வந்தார். யாக பசுவாக சிறுவன் கட்டப்பட்டுள்ளதையும் அவன் கதறி அழுவதையும் கண்டார். அவர் மன்னனை நோக்கி, அரிச்சந்திரா, அச்சிறுவனை அவிழ்த்துவிடு. உன் யாகம் நிறைவு பெற்றதாக ஆகிவிடும். உயிர் பலியை தவிர்ப்பது போன்ற புண்ணியம் வேறெதுவும் இல்லை. ஒரு உயிரை கொன்று மற்றொரு உயிரை காக்க நினைப்பது தகுமா? இறைவன்தான் எல்லோரையும் படைத்தான். பிறர் உயிரையும் தம் உயிர் போல் கருத வேண்டும். உலகில் குழந்தை பேற்றுக்காக கடுந்தவம் புரிகிறார்கள். உன்னையும் அருந்தவம் செய்துதான் உன் பெற்றோர் பெற்று பாசமுடன் வளர்த்தனர். மக்களை காக்க வேண்டிய மன்னன் தனக்காக ஒரு உயிரை பறிக்கலாமா?
உடம்போடு சொர்க்கம் செல்லவே முடியாது என்று எல்லோரும் கூறிய பின்பும் உனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றியவன் நான். அவனது மைந்தனான நீ நான் சொல்வதைக் கேள். இச்சிறுவனை உயிரோடு என்னிடம் கொடுத்துவிடு. உனது நோயும் குணமாகும் என்றார். அதற்கு அரிச்சந்திரன், மாமுனிவர் பெருமானே, வருண பகவானுக்கு நான் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவும் எனது தீராத நோய் துன்பம் தீரவுமே இந்த யாகத்தை தொடங்கினேன். அதனை பாதியில் நிறுத்தலாமா? தாங்கள் இச்சிறுவனுக்கு பதில் வேறு எதையாவது கேளுங்கள் என்று பணிவாக கூறினான். இதனை கேட்ட விசுவாமித்திரருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. சிறுவன் கட்டப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றார். குழந்தாய், உனக்கு நான் வருண மந்திரத்தை போதிக்கிறேன். அதனை உச்சரித்து கொண்டே இரு என்று அவர் அவனுக்கு உபதேசம் செய்தார். அரசனின் நோயும் தீர்ந்தது. எனவே சிறுவனின் உயிரை காத்த விசுவாமித்திரரே உண்மையான தந்தை என்று விளக்கமாக கூறினார். வசிஷ்ட முனிவர் கூறியதையே நியாயமானது என்று அங்கிருந்த அனைவரும் கூறினர். அதன்படி விசுவாமித்திரர் அச்சிறுவனை அழைத்து கொண்டு சென்றார். நடந்தவை அனைத்தையும் தலைமறைவாக இருந்த அரிச்சந்திரனின் மகன் கேள்விப்பட்டான். பயம் தெளிந்து அயோத்தி நகருக்கு வந்தான். தனது தந்தையைக் கண்டு வணங்கினான். அரிச்சந்திரன் தனது பாச மகனை கட்டித் தழுவினான். நடந்தவை அனைத்தையும் கூறினான். இனி எங்கும் போக வேண்டாம் என்று பாசத்துடன் கட்டளையிட்டான்.